அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டக சனியாக நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுவதால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சனி வக்ர பயிற்சியின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானம் என்ற ஏழாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய வகையில் வலுவான முன்னேற்றத்தையும் சிறப்பான வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க குரு. அதே போன்று மனித வாழ்வுல நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது. இந்த கிரக நிலையின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு ஐந்திலும் கேது லாபஸ்தானமாகிய பதினொன்றிலும் இருப்பது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் மூன்று மற்றும் நான்காம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் மிக வலுவாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக சனியாக சஞ்சரித்த நிலையில் தற்போது வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சஞ்சார அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் அதே வேளையில் சனி பகவான் ஜென்மத்திலோ அல்லது ஏழரை சனியாகவோ அல்லது அஷ்டம சனியாக எட்டாம் இடத்தில், கண்டச்சனியாக ஏழாம் இடத்தில், அர்த்தாஷ்டக சனியாக நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக பல நன்மைகள் கிடைப்பதில் சிக்கலை அதிகமாக ஏற்படுத்துவாருங்க. அர்த்தாஷ்டக சனியின் பாதிப்பு என்பதும் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் தற்போது வக்ரம் பெற்று மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. சனி அதிக நன்மை கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான மூன்றாம் இடத்தை நோக்கி நான்காம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் பல வகையில அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. கண்ணுக்கு தெரியாத பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிக்கல்களை உங்களுக்கு அவற்றிலிருந்து விடுதலை செய்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் குரு, ராகு, கேது உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய வேளையில் சனி பகவானும் சாதகமாக வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக அதிர்ஷ்ட யோகங்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதை விட கண்ணுக்கு தெரியாத பற்பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகிவிட்டது என்றே சொல்லிவிடலாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் அர்த்தாஷ்டக சனியின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கிய தொல்லை, பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், உறவுகள்ல விரிசல், சுப நிகழ்வுகள்ல பல்வேறு வகையான தடைகள், எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒரு அடி முன்னே எடுத்து வைத்தால் இரண்டு அடி பின்னே செல்கிற நிலை, போன்ற அனைத்து தடுமாற்றங்களையும் இந்த தருணத்தில் விலக்கி விடுகிறாருங்க. கண்ணுக்கே தெரியாத பற்பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுகிறது. அப்படி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்பி மூன்று இடங்களை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சனியின் சிறப்பு பார்வையாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. வக்ரம் பெற்ற சனியினுடைய பார்வை மிக வலுவாக ஜென்ம ராசியிலும் ஆறு மற்றும் பத்தாம் இடத்திலும் கிடைக்கிறதுங்க. ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறிலும் ஜீவனஸ்தானத்திலும் வலுவாக கிடைக்கிறது. சனி பகவான் ஜென்ம ராசியை பார்ப்பதால், அதிலும் வக்ர நிலையில் பார்ப்பதால் இந்த தருணத்துல பல்வேறு வகையான இனிமையான நல்ல பல சுப நிகழ்வுகள் நிச்சயம் உங்களுக்கு கைகூடுவதற்கான யோகம் உண்டு. இது மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி மிக வலுவாக கிடைக்கும் என்பதை சனி பகவானுடைய ஜென்ம ராசி பார்வை உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் பார்ப்பதால் நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமை விலகும், நண்பர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை விலகும், கொடுக்கல் வாங்கல் கடன் ரீதியான தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான சூழல் உண்டு. மறைமுகமாக சூழ்ச்சி செய்கிறவர்கள், தந்திரம் செய்கிறவர்களிடமிருந்து உங்களை நகர்த்தி செல்கிறாருங்க. இதுவும் நல்ல மாறுதலுக்கு அடித்தளம் இடுகிறது. ஆரோக்கிய தொல்லை மிக பெரிய அளவுல விலகுகிறது. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைவதோடு பணியில் உற்சாகமும் தொழிலில் புதுவித ஆற்றலும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதை சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றம் அர்த்தாஷ்டக சனி வக்ரத்தில் திரும்புவதால் நிச்சயம் உண்டு. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் இருப்பதால் இந்த தருணத்தில் குடும்ப வருமானம் நிச்சயமாக உயரும். எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அதில் பல மடங்கு குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை சனி உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சனி பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் நவம்பர் நான்காம் தேதி வரை விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நல்ல மாறுதலை சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். பிரச்சனைகள் பெரிய அளவிற்கு எடுபடாத கண்டிப்பாக ஏற்படாத வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக கையாளலாம். எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கும். வீடு மாறுதல், இடம் மாறுதல் உள்ளிட்ட மாறுதல்களும் மிக பெரிய அளவில் நன்மையை பெற்றுத் தருகிறது. அர்த்தாஷ்டக சனியின் அமைப்பால் உத்தியோக ரீதியாக கண்ணுக்கு தெரியாத பல சிரமங்களை அர்த்தாஷ்டக சனி பகவான் விலக்கி விடுகிறாருங்க. வேலை பறிபோகக்கூடிய நிலையில் அதிலிருந்து மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக பெற்றுத் தருகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும்.
வேலையில்லாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சியிலே நல்ல வேலை வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாறுவதற்கான சூழல் போன்ற அனைத்தையும் வக்ரசனி மிக வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில்துறையில் நியாயமற்ற போட்டிகள் குறையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். விற்பனை அபரி அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டுங்க. நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழல் வக்ரசனியால் உண்டு என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் குரு பகவான் உட்பட சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சனி பகவானும் வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக திரைப்படத்துறையினருக்கு கலைத்துறையில் அதிக நன்மை பெறக்கூடிய வாய்ப்பு குறிப்பாக திரைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு செல்வாக்கு உயர்வதை விட கூடுதலாக லாபமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் இது ஒரு வரப்பிரசாதம் என்றே கூறிவிடலாம். அவ்வளவு வியக்கத்தக்க வகையில் சனி பகவானுடைய அர்த்தாஷ்டக வக்ர சஞ்சார காலகட்டம் என்பது அனைத்திலும் ஏற்பட்ட சிக்கல்களை விலக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. எதை எடுத்தாலும் அவற்றில் வெற்றி என்ற கனி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் விளைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் மகிழ்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பு விவசாயத்துறையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிய நிலம் வாங்கக்கூடிய யோகமும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் சிறந்த முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது சனி பகவானும் வக்ரம் பெற்றிருப்பதால் பெண்மணிகளுக்கு ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த செயலை செய்தாலும் அவை நன்மையை இரட்டிப்பாக்குமே தவிர சிக்கல் இல்லை என்பதை தெளிவாக பெண்மணிகளுக்கு சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்களும் கண்ணுக்கு தெரியாத பல பாதிப்புகளும் விலகி நன்மை நிச்சயம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.